Welcome to Thooku Sattii channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு நுரையீரலும் ஈரலும் ரெண்டுமே சேர்த்து அருமையான சுவையில் காரசாரமான பொரியல் எப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம நுரையீரலை சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணதும் நம்ம ஈரலையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்த ஈரலோ நுரையீரலோ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் நம்ம தட்டு எடுத்து பார்த்தா நுரையீரலோ ஈரலோ நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம தண்ணி எடுத்துட்டு ஒரு தட்டுல மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பொரியல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம வேக வச்சிருந்த நுரையீரலும் ஈரலும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் முழு பூண்டும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
மசாலா வாசம் போனதும் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்போ அருமையான டேஸ்டில் காரசாரமான நுரையீரல் ஈரல் பொரியல் ரெடி. நீங்களும் நம்ம வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற நியூ ரெசிபிஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.